சரிப்பா, சூனியம் என்று காபிர் தானே சொல்றான். காபிர் வந்து சூனியத்தினால இதெல்லாம் செய்ய முடியும் நம்புனா, அதனால ஈசா நபி இதெல்லாம் செய்யும் போது அதையும் சூனியம்னு சொன்னா, அப்ப காபிர் சொல்வது மார்க்க ஆதாரமா? சூனியத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான் எடுத்துக்காட்டு, அது பேசணுமா இல்லையா? இது ஒரு ஆதாரமா காட்டுவாங்க உங்கள்கிட்ட. அதே மாதிரி வந்து கால ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா சொன்னார், யா பனி இஸ்ராயேல், இஸ்ரவேல் சமுதாயமே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதர், முசத்திகன் லிமா பைன யதைய மின தௌராத், எனக்கு முன்னர் வந்த தௌராத்தை மெய்ப்படுத்தக்கூடியவன், உமுபஷிரம் பி ரசூலிம் ஏத்தி மின் பாதி இஸ்முஹு அஹ்மத், அஹ்மது என்ற பெயரில் இனி வரவுள்ள ஒரு தூதரை பற்றி நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு பலம்மா ஜாஹும் பில் பையினாத், தெளிவான ஆதாரங்களை இவர் கொண்டு வந்த போது, ஈசா நபி தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்த பொழுது, காலு ஹாதா சிஹ்ரு முபீன், இது தெளிவான சிஹ்ரு, சூனியம் என்று சொன்னார்கள். 61வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் இருக்கிறது. இதெல்லாம் யார் சொன்னாங்க சிஹ்ருண்டு? அல்லாஹ் சொல்லல. நபிமார்கள் செய்த அற்புதத்தை அவன் நம்பிக்கை பிரகாரம் சிஹ்ர் நினைத்துக் கொண்டு சிஹ்ருனால செய்கிறார் இவ்வளவும். இவன் என்ன வணங்குறாங்க? நம்ம ஆளுக்கு ஆலிம் சாக்கள் என்று சொல்ற ஆளுக்கு சிஹ்ருக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குன்னு பாருங்க. செத்தவனை உசுராக்குனதையே சிஹ்ர் என்று சொல்கிறார்கள் என்றால் அப்படின்னு சொல்லி என்ன அல்லாவே சொல்ற மாதிரி இப்படி திசை திருப்புகிறார்கள். அதே மாதிரி வந்து மூசா நபி அற்புதத்தை கொண்டே சொல்றாங்க. அப்ப தக்கூனு கால மூசா, மூசா நபி என்ன செய்யறார்? கைத்தறிய போறார், பாம்பா மாறுது, கை பளிரென்று வெள்ள டீப் லைட் மாதிரி பிரகாசிக்கிறது. இப்படி எல்லாம் சில அற்புதங்களை செஞ்சு காட்டுறாரு. கால மூசா சொல்லிட்டு மூசா சொல்றாரு, தக்கூலூன லில் ஹக்கி, இந்த உண்மையை பற்றி நீங்கள் சொல்கிறீர்களா? லம்மா ஜாக்கும் அசிஹ்ருன் ஹாதா, இதை போய் சூனியம்னு சொல்றீங்களாப்பா? ஒரு பாம்பை கைத்தறி போட்டு நெஜ பாம்பாகி காட்டியிருக்கிறேன், இதை போய் சூனியம் சொல்றியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன வழங்குது? இது சூனியம்னு சொல்லியிருக்கிறான். மூசா நபி செய்து காட்டிய இந்த பேர் அற்புதத்தை, அல்லாஹ் செய்து காட்டிய அந்த அற்புதத்தை சூனியம் என்றவன் சொன்னதுனாலதான் மூசா நபி இந்த கேள்வியை கேட்கிறார். இது 10வது சூறாவுல 77 வசனத்தில் இருக்கிறது. இந்த அற்புதங்களை எல்லாம் செய்து ஃபிரௌன் போய் காட்டின உடனே ஃபிரௌன் என்ன சொல்றான்? மூசாவே, உன்னுடைய இந்த சூனியத்தை வைத்து எங்களை நாட்டை விட்டு வெளியேற்றி நீ ஆட்சியை பிடிக்க பாக்குறியான்னு கேட்கிறான். அஜேத்தனா லிதுஹ்ரிஜனா மின் அர்லினா, எங்கள் நாட்டை விட்டு எங்களை வெளியேற்ற வந்திருக்கிறாயா? பிசுகரிக்க உன்னுடைய சூனியத்தின் மூலம். மூசா செஞ்ச சூனியம். மூசா நபி செய்து காட்டிய இந்த அற்புதத்தை சூனியம் என்று பட்டம் கட்டி இந்த சூனியத்தை செஞ்சு காட்டி எங்களை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றிட்டு நீங்க நாடு பிடிக்கலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறான். 20வது அத்தியாயத்தில் 57வது வசனத்தில். இதெல்லாம் வந்து காபீர் சொன்னான்னு வருது. நல்லா கவனிக்கணும். இது ஆதாரமா காட்டுவார்கள். உங்களுக்கு என்ன காட்டுவார்கள்? சிகருக்கு எப்படிப்பட்ட சக்தி இருக்கிறது, இதெல்லாம் சிகர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் சிகரை கொண்டு இதை செய்ய முடியுமா இல்லையா?
அப்படின்னு விளங்காமல் என்று காபிர் சொன்னான்னு சொல்ற விஷயத்தை மறைத்து விட்டு இருட்டடிப்பு செய்து விட்டு மக்களுடைய கவனத்துக்கு வராமல் அப்படி பூசி மூழ்கிவிட்டு அல்லாவே சொல்கிறான் என்பது போல காட்டுகிறார்கள். அதே மாதிரி வந்து மக்களை எல்லாம் சபையை கூட்டுறான் ஃபிரௌன். யுரீதானி, இந்த ரெண்டு பேரும் விரும்புகிறார்கள், மூசா ஹாரூன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் விரும்புகிறார்கள். யுஹ்ரிஜக்கும் மின் அர்லிக்கும் பிசிஹ்ரிஹிமா, இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய சிகிறு மூலம் சூனியத்தின் மூலம் உங்களை நாட்டை விட்டு அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள் என்று மக்கள்கிட்ட சொல்றான். மூசா நபி செய்த அற்புதத்தை எல்லாம் சிகிருங்கிறான். 20, 26, 35 நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அல்லாஹ் மூசா நபி சொல்றான், ஒதுகுல் எதக ஃபீ ஜைபிக்க, உன்னுடைய சட்டை பைக்குள்ள உன்னுடைய கையை வை, வச்சுட்டு எடு, பளிச்சுன்னு வெள்ளையாகிவிடும். அற்புதத்தை போய் காட்டு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆதாரம்? அட வெறுங்க இதை பாத்துக்கிட்டியா, இப்ப பாரு லைட் மாதிரி வெளிச்சம் வருதா, உன் கையில் வருமா என் கையில் வருமா அப்படின்னு கேட்க சொல்றான்ல. இது ஒரு அற்புதத்தை அவர் கொடுக்குறான். அப்ப பைலா மின் கைரி சூயின், இந்த வெள்ளையா வந்த குஷ்டம் நினைச்சிடக்கூடாது, எந்த நோய் மற்ற முறையில் வெள்ளை அப்படி எல்லாம் சேர்த்து சொல்றான். எந்த ஒரு தீங்கு மற்ற நிலையில் பளீர் என்று பிரகாசிக்கக்கூடியதாக அந்த கை மாறியது. தீ திசு ஆயாத்தின், இதோட இன்னொரு 8 அற்புதங்கள் சேர்த்து 9 சொல்றான்ல, 9 அத்தாட்சிகளை கொடுத்து இலா ஃபிரௌன வ கௌமிஹி, ஃபிரௌனுக்கும் அவன் கூட்டத்தாருக்கு அனுப்பணும். பலம்மா ஜாஅத்துஹும் ஆயாத்தினா முப்சிரத்தன், கண்ணுக்கு முன்னால் பளிச்சென்று இந்த அத்தாட்சிகள் அவர்களுக்கு தெரிந்த போது காலு ஹாதா சிஹ்ரு முபீன், இதை பார்த்துட்டு சூனியன்ட்டாங்க. வெறுங்கையில வெளிச்சம் மாதிரி வந்தவொடனே இது என்னது, இது சூனியம். அப்ப மூசா நபி செய்து காட்டிய இது அற்புதம் வந்து மனிதனால் செய்ய முடியாது, சூனியக்காரனுக்கு எதுவுமே செய்ய முடியாது. அந்த மக்கள் நம்பிக்கை பிரகாரம் சூனியத்தினால் இதுவும் செய்யலாம்னு நினைத்தார்கள். அதனால என்ன செஞ்சாங்க, மூசா சூனியத்தை வச்சு செய்யறாரு இதெல்லாம், இது அல்லாஹ்வுடைய தூதர்லாம் இல்ல, ஒரு திறமையான ஒரு சூனியக்காரரு அப்படின்னு சொன்னார்கள் என்று 27:13 இருக்கிறது. அதே மாதிரி வந்து இப்படி சொல்றாங்க, மாஹாதா இல்லா சிகுர் முஃப்தரா, இது பொய்யாக ஜோடனை செய்யப்பட்ட சிகரு, நிஜமாக இது மாறல, பொய்யாக ஜோடனை செய்யப்பட்ட ஒரு சிகரு என்று சொன்னதாக 28:36 வசனத்தில் இருக்கிறது. இப்படி பல வசனங்கள்ல மூசா நபியுடைய விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி சொல்லும் என்ன செய்யறாங்க, மா யஅதீஹிம் மின் திக்ரி மிர் ரப்பிஹிம் முஹ்தஸின் இல்லஸ்தமூஹு வஹும் யல்அபூன். இதை வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தை சொல்லும் பொழுது, இந்த quran ங்கிற அற்புதத்தை போதிக்கும் பொழுது அவங்க கேட்கிற என்ன தெரியுமா, அஃபதூன சிகர, இந்த சூனியத்திடமா நீங்கள் போகிறீர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த quran உடைய அற்புதத்தை என்ன பேர் சொன்னாங்க, சூனிய கலையை படிச்சுட்டு வந்து மக்களை வசீகரம் பண்ற மாதிரி வசியம் பண்ற மாதிரி பேசுறாரு. இந்த quran வசியம் பண்ணுது.
quran வசனத்தை கேட்டவன எதிர்க்கிறவன் அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு வந்துடுறான். கொல்லணும்னு வந்தா கூட quran ஆயத்தை கேட்டா என்ன செய்யறான்? இஸ்லாத்துக்கு வந்துடுறான். அப்ப இவர் வசியம் செய்யறாரு, அந்த வசியத்தின் பக்கம் போகிறார், வசியம் பண்றாரு, சூனியம் பண்றாரு என்று ரசூலுல்லாஹ்வுடைய quran ஐயும் சூனியம் தான் சொன்னாங்க. இவருடைய சக்திக்கு இதெல்லாம் முடியாது, இவர் நிஜமாவே பெரிய தத்துவமெல்லாம் பேசல, நம்மளை ஏமாத்துற சூனியத்தின் மூலமாக ஒரு பயங்கரமான ஒரு ஈர்க்கு சக்தி உள்ள மாதிரி என்ன செய்யறார், காட்டி நம்மளை ஏமாத்துறார் என்று சொன்னார்கள். இது 21:3 இருக்கிறது. இப்படி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னங்களையும் அவங்க சிகர்னு தான் சொல்லியிருக்கிறார்கள். 7, 74, 24, 28, 48 வசனங்கள்ல இதை நீங்க பார்க்கலாம். அப்ப இதுல ஒட்டுமொத்தமா என்ன தெரியுது? நபிமார்கள் சூனியம் செய்யப்பட்டார்கள்னு சொல்றான். அவன் நம்பிக்கைப்படி சூனியம் செய்வதன் மூலமாக ஒருத்தனை வீழ்த்த முடியும் என்று அவன் நினைச்சதுனால நபிமார்கள் சூனியத்தினால் யாரோ சூனியம் செய்து இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டார்கள்னு சொன்னான். அவங்க அற்புதத்தை செஞ்சு காட்டுறாங்கல்ல, அதுக்கு ஏதாவது மறுக்கணுமே. இது என்ன ஒன்னே மாதிரி எல்லாரும் செய்யற விஷயம், சூனியக்காரன் மட்டும் பேரும் செய்வான், நீ ஒரு சூனியக்காரன், அல்லாஹ்வுடைய தூதர்லாம் கிடையாது என்று சொல்லி அற்புதங்களை எல்லாம் என்ன செஞ்சான்? சூனியம்னு மறுத்தான். அது மாதிரி நபிமார்களை சூனியக்காரன்னு சொன்னான். சில நேரத்தில் சூனியம் வச்சுட்டாங்கிறான். அவருடைய தத்துவங்களை பற்றி பேசும் பொழுது சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்றான். அவருடைய அற்புதங்களை பற்றி பேசும் பொழுது சூனியம் வைக்கிறார், இவரே சூனியக்காரங்கிறான். ரெண்டு விஷயம் இருக்குல்ல, நபிமார்கள் அறிவுரைகள் சொல்றாங்கல்ல, அந்த அறிவுரைகளை மறுக்கும் போது என்ன பேர் சூட்டுவான்? இவருக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க உளறாருன்றான். அவர் அற்புதத்தை செஞ்சு காட்டுவார்ல, அப்ப என்ன பேர் வச்சிருவான்? சூனியம் பண்றாரு, சூனியம் பண்றாரு, இவர் சூனியக்காரர். அப்ப நபிமார்களை சூனியக்காரர் என்றும் சொன்னான். வேற யாரோ அவங்களுக்கு சூனியம் வச்சுட்டாருன்னு சொன்னான். எப்ப சொன்னா? அறிவுரை சொல்லும் பொழுதெல்லாம் சூனியம் வைக்கப்பட்டாருங்கிறான். அற்புதம் காட்டும் பொழுதெல்லாம் இது அற்புதம் அல்ல சூனியம்ங்கிறான். இப்ப நபிமார்களை சூனியம் என்று சூனியக்காரர் சொன்னது பாருங்க. காலல் மரோ மின் கோமி ஃபிரௌன, ஃபிரௌன் சமுதாயத்தில் உள்ள பிரமுகர்கள் எல்லாம் சொன்னார்கள், இன்னஹாதால சாஹிருன் அலீம், இந்த ஆளு திறமையான சூனியக்காரரு. இது இந்த அற்புதத்தை செஞ்சு காட்டினவுடனே மூசா நபிக்கு வச்ச பேர் என்னது? சூனியக்காரரு. இது ஆதாரம். சூனியக்காரன் என்ன விளங்குகிறது? இந்த மாதிரி காரியத்தை சூனியத்தின் மூலம் செய்யலாம் என்று அல்லாஹ் சொல்றான் இல்லையாங்கிறாங்க. அல்லாஹ் என்னடா சொல்றான்? ஃபிரௌன் கூட்டத்தில் கேடு கட்டவன் சொன்னான். ஃபிரௌன் கூட்டத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் உள்ள கேடு கட்டவன் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் தவிர அல்லாஹ் அந்த சிகர் மூலம் செய்ய முடியும்னு சொல்றான் இல்ல. அதே மாதிரி மூசா நபி ஹாரூன் ரெண்டு பேரை பத்தியும் இன்ன ஹாதானில சாஹிரானி யுரீதானி யுஹ்ரிஜாக்கும் மின் அர்லிக்கும் பிஸ்ஸஹரிஹிமா, இந்த ரெண்டு பேரும் மூசா ஹாரூன் ரெண்டு பேர் இருக்காங்களே, இந்த ரெண்டு பேரும் ரெண்டு சூனியக்காரங்க. இவங்களுடைய சூனியத்தின் மூலமாக உங்கள் நாட்டை விட்டு உங்களை வெளியேற்ற திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் சொன்னான், அல்லாஹ் சொன்னா சொல்றாங்க இவங்க. ஃபிரௌன் சொன்னா அல்லாஹ் சொன்னா பாத்தீங்களா, சூனியத்தின் மூலம் நாட்டையே கைப்பற்றலாம், நாட்டை விட்டு வெளியேற்றலாம், தெரியுது அந்த ஆயத்துல தெரியுதான்னு அப்படின்னு யாரா சொன்னா? அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் அவன் நம்பிக்கை பிரகாரம் சூனியத்தின் மூலம் இதெல்லாம் செய்ய வந்துட்டாருன்னு நினைச்சான், அதை சொல்லியிருக்கிறான்.
அதே மாதிரி வந்து மூசா நபிக்கும் இந்த சூனியக்காரங்களுக்கும் ஒரு போட்டி வைப்பான் ஃபிரௌன். அவன் சூனியம் முடிவு பண்ணிட்டான்ல, மூசா நபி செஞ்சது அற்புதம்லாம் கிடையாது, இவர் அல்லாஹ்வுடைய தூதர்லாம் கிடையாது, இதை வித்தை கத்துட்டு வந்திருக்கிறாரு, ஊர்ல உள்ள அம்புடு சூனியக்காரனை கூப்பிடு, இவருக்கு அவருக்கு போட்டி வைப்போம், மூசா நபியுடைய முகத்திரை கிழிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டி வச்சிடறான். போட்டி வச்சவன என்ன ஆகுது, மூசா நபி ஜெயிச்சிடுறாங்க. சூனியக்காரங்க தோத்தரங்க என்ன விளக்குறத தோத்தவன அப்ப ஃபிரௌன் என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த சூனியக்காரங்கெல்லாம் மூசா அல்லாஹ்வுடைய தூதர் தான், நாங்க செஞ்சது சூனியம், இவர் செஞ்சது அற்புதம், அதனால நாங்க ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவன் கேட்கறான், ஆமன்தும் லஹு கபுல அன் ஆதனலக்கும், உங்களுக்கு நான் அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்கள் மூசாவை நம்பி விட்டீர்களா? நான் உங்களுக்கு பர்மிஷன் சூனியம் செய்தேன்னு உங்களை கூப்பிட்டேன், தோத்து போன உடனே நீங்க ஏன் மூசாவை ஏத்துக்கிட்டீங்க என்று அனுமதி வாங்கினீங்களா கேட்டுட்டு, இன்னஹூல கபீருக்கும் உள்ளதி அல்லமக்கும் சிகர, இந்த மூசா தான் உங்களுக்கு எல்லாம் சிகர கத்து கொடுத்த குருநாதர், அவர்தான் நீங்க படிச்சிருக்கிறீங்க. இப்ப என்ன விளங்குது, தோத்ததை வச்சு பார்த்தால் அவர் தான் உங்களுக்கெல்லாம் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுத்தவராக தெரிகிறது அப்படின்னு சொல்லி மூசா நபி ஜெயிச்சவனை கூட அதை சூனியம் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறான். சூனியக்காரனை கூப்பிட்டு தோத்து போயிட்டாங்க, அது சூனியம், இது நிஜம். சூனியக்காரனுக்கு தெரியுது நம்ம செஞ்சது பொய் பித்தலாட்டம், இது நிஜம்னு தெரிகிறது, மூசா செஞ்ச நிஜம்னு தெரிகிறது. இவன் என்ன செய்யறான், அதுக்கும் ஒரு கலர் பூசி இது வந்து சிகரு, இவர் பெரிய சிகரு, இவங்க சின்ன சிகருனால தோத்துட்டாங்க, இவர் பெரிய ஆளாக்குன்னு ஜெயிச்சிட்டாரு. சூனியத்தில் இவர் கைதேர்ந்தவரா இருக்கிறதுனாலையும் அல்லமக்கும் சிகர உங்களுக்கெல்லாம் இவர் தான் கற்று தந்தவர், அல்லமன்னா கற்று தர்றது என்று சொல்லி அந்த சூனியக்காரர்களே எப்படி தண்டிச்சாங்க. இது quran ல 20வது அத்தியாயத்துல 71வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து கானல் இன்னாசி அஜபன், அல்லாஹ் கேட்கிறான், மக்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? அன் ஔஹைனா இலா ரஜுலின் மின்ஹும், அவர்களை சேர்ந்த ஒரு மனிதருக்கு நாம் வஹி அறிவிப்பதில், செய்தி அறிவிப்பதில் இவர்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? அன் அன்சிரின் நாஸ், மக்களுக்கு நீ எச்சரிக்கை செய்வாயாக, ஓ பஷீர் இல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்வாயாக என்று சொல்வது இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டுட்டு, காலல் காபிரூன, இந்த போதனையையும் இந்த அறிவுரையும் சொல்லும் பொழுது காபிர்கள் சொல்கிறார்கள், இன்னஹாதா லசாஹிரு முபீன், இந்த முகமது தெளிவான சூனியக்காராளு, அப்படி பேச்சையே மயக்கிறாரு, அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிற அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது, அதுல உள்ள இருப்பு தன்மை கிடையாது, சூனியத்தினால் நம்ம மதிமயக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அறிவுரையை சொன்னதற்காக வேண்டி நபிகள் நாயகத்துக்கு வச்ச பேர் என்ன? சாஹிரு. ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா அற்புதமும் சிகர்னால நடந்தது என்று சொன்னார்கள். அதே இவங்களுக்கு தான் சொன்னாங்க, 10:2 இருக்கிறது. கதாலிக்க மா தல்லதீன மின் கப்லிஹிம் மின் ரசூலின், இவர்களுக்கு முன்னால் எந்த ரசூல் வந்தாலும் இல்லா காலு சாஹிருன், சாஹிர் என்று சூனியக்காரர் என்று சொல்லாமல் இருந்ததில்லை. எந்த ரசூல் வந்தாலும் அது ஒரு பேர் என்ன வச்சிருவாங்க, ஏற்றுக்கொண்ட மூமின்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொள்ளாதவன் அதுக்கு சொல்ற பெயர் என்னவென்றால் நபிமார்கள் மந்திரக்கார ஆளுங்க, மாய மந்திரம் கத்தவர்கள், அதை வச்சுக்கிட்டு ஏதோ செஞ்சு காட்டி தங்களுக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்க பாக்குறாங்க, இவங்க இறை தூதர்லாம் கிடையாது என்று எந்த தூதருக்கும் சொல்லாமல் இருந்ததில்லை. இது quran ல 51 அத்தியாயத்தில் 52 சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இப்படி நிறைய இடங்கள்ல எல்லா நபிமார்களையும் சூனியக்காரன் சொன்னதற்கு ஆதாரம் இருக்கிறது. இதுகளா எடுத்து காட்டுவாங்க. மூசா நபியை சூனியக்காரன் சொன்னது, ஒவ்வொரு நபியை சொன்னது, ரசூலுல்லாஹ் சொன்னது பார்த்துவிட்டு அப்ப இந்த அற்புதங்களை பார்த்துட்டு தானே சூனியக்காரங்கிறான். அப்ப சூனியத்தினால் அற்புதம் செய்ய முடியும் இதுல விளங்குகிறதா இல்லையா அப்படின்னு ஒரு வாதத்தை போட்டு இதுல சூனியம் இருக்குது. அதாவது மூணு விஷயத்தை ஆதாரம் காட்டணும், நல்லா விளங்கணும். நபிமார்கள் சூனியம் செய்யப்பட்டவர்கள் சொல்றான். அப்ப சூனியத்தின் அது என்ன அர்த்தத்துல சொல்றான்? மென்டல் அர்த்தம் சொல்றான். நபிமார்கள் சில போதனைகளை செய்யும் போது அந்த போதனைகள் வந்து அவங்க அறிவுக்கு எட்டாத மறுமை சம்பந்தப்பட்டதா இருக்கிற காரணத்தினால இவர் உளர்றாரு. உளறதுக்கு காரணம் யாரோ சூனியம் வச்சு அவரை மெண்டல் ஆக்கிட்டாங்க, மெண்டல் ஆக்கணும்னு உளர்றாருன்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? மெண்டல் ஆக்கலாம்னு தெரிகிறது. quran ல சூனியம் செய்யப்பட்டவர்னு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறான் அப்படிங்கிறாங்க. நபிமார்கள் அற்புதத்தை கொண்டு வர்றாங்கல்ல, அற்புதத்துக்கு என்ன பேரை வைக்கிறான்? சூனியம்ங்கிறான். பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் சூனியம்ங்கிறான். செத்தால உயிராக்குறத கூட என்ன செய்யறான்? சூனியம்ங்கிறான். அப்ப சூனியத்தின் மூலமாக இதெல்லாம் செய்ய முடிய போய்த்தானே இந்த வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்வது மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாம் அவன் நம்பிக்கை. இப்பவும் சூனியக்காரனை பத்தி விட்டா நம்புறாங்க. இப்பவும் சூனியக்காரன் நினைச்சா என்ன செய்வான்? என்ன வேணாலும் செஞ்சிருவான். அங்க இருந்துகிட்டு என்ன செய்வான்? கணவன் மனைவி பிரிச்சிருவான்னு சொல்றாங்களா இல்லையா? வசியம் பண்ணிடுவான்னு சொல்றாங்களா இல்லையா? கையை காலை முடக்கணும் என்ன சாவடிச்ச ரெண்டு ஒண்ணு தானே. கையை காலை முடக்க முடியும்னா இதை முடக்க வேண்டியதானே. கால் நரம்பு முடக்கிற மாதிரி கழுத்து நரம்பு முடக்கி விட்டான்னு சொன்னா ஆள் குளோஸ். அப்ப கையை காலை முடக்கிறவான்னு ஒருத்தனுக்கு சக்தி இருப்பா நம்பினால் அவன் சாவடிப்பான் என்று நம்புவது ஆச்சரியம் இல்லை. என்ன வேணாலும் செய்வான். அப்ப இன்றைக்கு சூனியத்தை நம்புகிறவர்கள் சூனியக்காரனுக்கு என்ன சக்தி இருப்பதாக நினைத்தார்களோ அந்த மாதிரி அன்றைக்கு மக்கள் நினைத்தார்கள். எல்லா நபிமார்களை பற்றி இப்படி சொன்னார்கள். அது அல்லாஹ்வுடைய நம்பிக்கையா காபிருடைய நம்பிக்கையா? காபிருடைய நம்பிக்கை. சரி, அல்லாஹ் என்ன சொல்றான் அதை பார்க்கணும்ல. இதெல்லாம் சிகருக்கு இவங்க சொல்ற எந்த வசனத்தை எடுத்து காட்டினாலும் நீங்க முழுசா வாசிக்க சொல்லணும். ஏன்டா இது அல்லாஹ் சொன்ன மாதிரி இல்லையே, ஃபிரௌன் சொன்ன மாதிரில வருது, ஃபிரௌன் கூட்டம் சொன்ன மாதிரில வருது, காபிர் சொன்ன மாதிரில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியாது.